எனக்கு அன்பானவர்களே, கலாத்தியர் ஆறு ஒன்பதின் படி ஆண்டவர் உங்களுக்கு மிகுந்த அறுவடையை இன்று தருவாராக. வேதம் சொல்லுகிறது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆம் பிரியமானவர்களே, கஷ்டம் வரும் பொழுது நம்முடைய உழைப்புக்கு பலனில்லை என்று தோன்றும் பொழுது சோர்ந்து போய்விடுகிறோம். நாம் எவ்வளவுதான் பிறருக்கு நன்மை செய்தாலும் பலன் இல்லாமல் போகும்போது துவண்டு விடுகிறோம். சவால்கள் நம் வாழ்க்கையிலே வரும் பொழுது, சோதனைகள் வரும் பொழுது என்னால் தாங்க முடியவில்லையே என்று துவண்டு விடுகிறோம். ஆனாலும் பிரியமானவர்களே, நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போய் விடாதிருங்கள். பிரியமானவர்களே, ஒரு இளம் வாலிப போதகர் அப்படித்தான் என் கணவரிடத்திலே ஃபோன் மூலமாக ஒரு முறை பேசி கொண்டிருந்ததை நான் கேட்டேன். அவர் சொன்னார், நான் ஊழியத்திலே எவ்வளோ பாடுகளை அனுபவிக்கிறேன், விமர்சனங்களை நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், என்னால் தாங்க முடியல, என்னால் ஊழியம் செய்ய முடியல, அவ்வளோதான், ஊழியத்தை இழுத்து மூடிட்டு புது வியாபாரம் ஒன்றை ஆரம்பிக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். ஆனாலும் என் கணவர் அவருக்கு நல்ல ஆலோசனைகளை சொன்னார். ஊழியத்திலே இவைகளெல்லாம் இருப்பது சகஜம்தான். பிசாசு நாம் துவண்டு போகும்படி செய்கிறான். ஆனாலும் நீ தைரியமாக ஆண்டவருக்காக இன்னும் செய், இன்னும் அதிகமாக ஊழியம் செய், இன்னும் அதிகமாக ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணு, இன்னும் அதிகமான கூட்டங்களை நீ உன் ஆலயத்திலே வைத்து கொண்டே இரு, தினமும் ஒரு கூட்டம் ஆலயத்தில் இருக்கட்டும் என்று சொல்லி அவருக்கு அறிவுரை சொன்னார். அதையெல்லாம் உடனே அந்த போதகர் கேட்டு நான் அப்படியே செய்கிறேன் என்று சொல்லி செய்ய ஆரம்பித்தார். இன்றைக்கு பாருங்கள், கர்த்தர் அவருடைய ஊழியத்திலே எவ்வளோ அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவர் இன்றைக்கும் என் கணவரோடு பேசி, அண்ணே எனக்காக ஜெபம் பண்ணதற்காக நன்றி என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போய்விடாதிருங்கள். ஏற்ற காலத்திலே நீங்கள் கட்டாயம் அறுப்பீர்கள். அப்படித்தான் பனித்துளி பூச்செடி என்று ஒன்று இருக்கிறது. அது குளிர்காலத்திலேயும் கூட பூக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதனுடைய பூ வெள்ளை நிறமாக பனி போலவே காணப்படுகிறது. அதன் இதழ்கள் மிகவும் மென்மையானதாக இருக்கிறது. அது பனியிலிருந்து வெளியே வந்து துளிர்த்து அழகான பூக்களை மலரச் செய்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் அப்படித்தான் மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் பொழுது, கர்த்தருக்கு ஊழியம் செய்யும் பொழுது கடினமான சூழ்நிலை வழியாக நடந்து போக வேண்டிய சூழ்நிலை வருகிறது. ஆனாலும் இந்த செடி எப்படி கடினமான பனிக்கட்டியிலிருந்து மலர்ந்ததோ, அப்படி நாமும் நம்முடைய தலையை இந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வருவோம். தலையை உயர்த்துவோம். கர்த்தருக்காக நான் எழுந்து நிற்பேன் என்று சொல்லும் பொழுது, கர்த்தருக்காக நான் இந்த ஜனங்களுக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கும் மிகுந்த அறுவடையை தருவார். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று வேதம் சொல்லியிருக்கிறதே. சோர்ந்து போகாதிருங்கள் பிரியமானவர்களே. அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிந்து போனது என்று சொல்லாதிருங்கள். ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது என்று வேதம் சொல்லுகிறதே. ஆண்டவர் தாமே உங்களுக்கு இந்த கஷ்ட நேரத்திலே பலனை தருவாராக. இரண்டு நாளாகமம் பதினைந்து ஏழின் படி நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று வேதம் சொல்லியிருக்கிறதே. ஆம், நீங்கள் செய்கிற வேலைகளுக்கு கட்டாயம் கர்த்தர் பலன் தருவார். நீங்கள் மிகுதியாக அறுப்பீர்கள். மிகுதியாய் விதைக்கிறவன் மிகுதியாய் அறுப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியே நீங்கள் அறுக்கிறவர்களாக இருப்பீர்களாக. ஆண்டவரே, எமது பிள்ளைகளை இந்த நாளிலே நிரப்பும் சுவாமி. உம்முடைய ஆசீர்வாதங்களினால், உம்முடைய நன்மைகளினால், அற்புதங்களினால், அதிசயங்களினால் நிரப்புவீராக, நிரப்புவீராக. மிகுதியான பலனை, மிகுதியான பலனை பெருக விதைக்கிறவன் பெருக அறுக்கிறான் என்றபடி பெருக்கமான அறுவடையை கொடுப்பீராக, கொடுப்பீராக. சோர்ந்து போய்விடாதபடிக்கு நமது பிள்ளைகளை தைரியத்தின் ஆவியினால் நிரப்புவீராக, நிரப்புவீராக. சோர்ந்து போகிறவனுடைய பலன் குறுகியது என்று வேதம் சொல்லுகிறதப்பா. அப்படி எமது பிள்ளைகள் ஒரு நாளும் ஆண்டவரே சோர்ந்து போகக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது சுவாமி. உம்முடைய பலன் அவர்களை தாங்குவதாக, தாங்குவதாக. ஆண்டவரே, உம்முடைய கரத்தை வைத்து அவர்களை எழுப்புவீராக. ஆண்டவரே, ஊழியத்திலே வல்லமையாக பயன்படுத்தும். அற்புதங்கள், அதிசயங்கள் அவர்கள் ஊழியங்களிலே நடக்கட்டும், குடும்பங்களிலே நடக்கட்டும். உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொல்லியிருக்கிறீரப்பா. அவர்கள் ஜபங்களுக்கு பலன் கிடைக்கட்டும், இன்றைக்கு கிடைக்கட்டும் அப்பா, கிடைக்கட்டும். எதிலெல்லாம் குறைபாடு இருக்கிறதோ அதிலெல்லாம் பெருக்கத்தை, நன்மைகளை, அற்புதங்களை அவர்கள் பார்க்கட்டும் சுவாமி, பார்க்கட்டும் அப்பா, பார்க்கட்டும்.
இதுவரை அவர்கள் அழுத நாட்கள் போதும் சுவாமி, உபவாசித்த நாட்கள் போதும் அப்பா. அவர்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டாகட்டும், இன்றைக்கு உண்டாகட்டும் சுவாமி. அவர்கள் மிகுதியாக அறுக்கட்டும், மிகுதியான ஆத்துமாக்களை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. அவர்கள் சபைகள் வளர்ந்து பெருகட்டும், குடும்பங்கள் வளர்ந்து பெருகட்டும் சுவாமி. அவர்கள் கையின் கிரியைகளுக்கு மிகுதியான பலனை கொடுப்பீராக இயேசுவின் நாமத்தில், ஆமென். God bless you friends. கர்த்தர் தாமே நன்மை செய்கிறவர்களாக உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவாராக.